அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு திருமணம் அல்லது வீடு கட்ட போகிறோம், ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்னாக்கா ஜோசியிட்ட ஜாதகம் எடுத்துகிட்டு போகக்குள்ள அவங்க சொல்கிறது பித்திருக்கள் தோஷம், உங்கள் தாத்தா பண்ணது, அவங்க அப்பா பண்ணது அப்படின்னு சொல்லி 21 தலைமுறையில் செஞ்ச பாவங்கள் புண்ணியங்கள் இதன் அடிப்படையில் பித்திருக்கள் தோஷத்தை அவங்க சொல்லிடுவாங்க. இதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னாக்கா, ராமேஸ்வரத்தில் போய் திலஹோமம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. திலஹோமம் அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கையில் ஒரு மனுஷன் ஒரு முறை மட்டுமே திலஹோமம் செய்யணும். அதுக்கு மேலே திலஹோமம் செய்கிறதுக்கு ரூல்ஸ் கிடையாது. அடுத்தது, ஏன் இந்த வித்தியாசம்? இப்போ ஒரு குழந்தை ஒரு நேரத்தில் பிறக்கல, அதே நேரத்தில் ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை அதிகமான வளர்ச்சியும், ஒரு குழந்தை வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் கஷ்டப்படுறாங்க. அப்போ இதுக்கு என்ன தீர்வு? இதுதான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது. அதாவது நம்ம தாத்தா அவங்க அப்பா அவங்க அப்பா செஞ்ச தான தர்மத்தின் அடிப்படையில் ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ அது புண்ணிய ஆத்மாவும் அவர்கள் செஞ்ச தான தர்மத்தின் அடிப்படையில் அந்த குழந்தை ஒரு குழந்தை சந்தோஷமாகவும் சுபமாகவும் வாழுது. அதே நேரத்தில் பிறக்கக்கூடிய இன்னொரு குழந்தை ஏன் பாதிக்குது அப்படின்னாக்கா, இவர்களுடைய தாத்தாவோ இவர்களுடைய வம்சத்தில் வந்தவர்களோ சொத்துக்காகவோ பொருளுக்காகவோ அல்லது பெண் ஆசையிலோ இப்படி ஏதாவது தவறு பண்ணியிருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் அது பாதிக்கத்தான் செய்யும். பல தலைமுறைகள் செய்யக்கூடிய பாவங்களை போக்குறதுக்கு சிலர் காசியை ரெஃபர் பண்ணுவாங்க. காசியில் போனால் கர்மா தீரும் அப்படின்ட்டு. காசிக்கு போகிறதுக்கு எல்லாருக்கும் அதிகாரம் உண்டா அப்படின்னாக்கா நிச்சயமாகவே கிடையாது. அதையும் மீறி நீங்கள் காசிக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துல உட்காந்து சிராத்தங்கள் பண்ணி தர்ப்பணங்கள் பண்ணி நிறைய பூஜைகள் செய்ய வேண்டியிருக்கு. அது இப்போ முறைப்படி யாரும் செய்யறது கிடையாது. அடுத்தது, இந்த பல முறை செய்த சாபங்கள் தோஷங்கள் விலகணும். அப்போ உங்கள் தாத்தாவோ அவங்க அப்பாவோ அல்லது உங்கள் அப்பாவோ அப்படி பல பேர் செஞ்ச பாவங்கள் நமக்கு சேரும். அதுக்கு அடுத்தது நமக்கு பிறந்த குழந்தையின் திருமணத்தடை, தொழில தடை, குழந்தையின்மை, இப்படி பல பிரச்சனைகளை நம்ம தாத்தா செஞ்ச பாவங்கள் நம்மளுடைய குழந்தைகளுக்கு அது கட்டாயமாகவே சுட்டி காட்டும். அப்போ நம்ம ஒவ்வொரு ஜோதிடத்தையும் போகிறப்ப பித்திருக்கள் சோபம், முன்னோர்கள் தோஷம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் நம்ம ராமேஸ்வரத்துக்கும் காசிக்கும் மதுராவுக்கும் கயாவுக்கும் இப்படி மாற்றி மாற்றி அனுப்புகிறாங்க. ஆனால் தோஷம் விலகியதா இல்லையா, அவ்வளோதான். இப்போ நம்ம போகிறப்ப ஒரு புகழ்பெற்ற பிரசன்ன ஜோதிடம் இருந்தால் எடுத்தோன்னே டக்குன்னு உங்களுடைய ஜாதகத்தில் பித்திருக்கள் தோஷம் விலகலை, குலதெய்வ அனுகிரகம் இல்லை அப்படின்ட்டு டக்குன்னு சொல்லிடுவோம். அப்போ எத்தனை முறை நம்ம திரும்ப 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 செய்ய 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 இந்த பித்திருக்கள் தோஷம் விலகுவதில்லை. காரணம், நம்ம முறைப்படி எந்த பரிகாரமும் செய்வதில்லை. திலகோமம்னா அது குறிப்பிட்ட நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் வரக்கூடிய நாளில் மட்டும்தான் நம்ம அந்த திலகோமத்தை பண்ணணும். அப்போ அந்த திலகோமம் செய்யக்குள்ள அந்த ஜாதகருடைய உடன் பிறந்த சகோதரர்கள், அவங்க பங்காளி எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருமே அந்த திலகோமத்தில் கலந்துக்கணும். அப்போ மட்டும்தான் இந்த திலகோமம் அப்படிங்கிறது நிறைவு பெறும். அதே மாதிரி பித்ருக்கள் தோஷத்துக்கு இவங்க காசிக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரடியாக எப்போவுமே காசிக்கு போகக்கூடாது. முதல் முறை ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டு, அதுக்கு அடுத்தது காசி போயிட்டு வந்துட்டு, மறுபடியும் நீங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டு உங்கள் வீட்டில் குலதெய்வம் படத்தை வச்சு பூஜை பண்ணிவிட்டு உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணி நீங்களே அன்னதானம் பண்ணால் மட்டும்தான் காசிக்கு போன புண்ணியங்கள் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். எங்களுக்கு காசிக்கு போகிறதுக்கு வழி இல்லை, வசதி இல்லை. ஆனால் பல தலைமுறையில் செஞ்ச பாவத்தால் இன்றைக்கி நாங்கள் கஷ்டப்படுறோம். என்னுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் அமையலை, அல்லது திருமணம் அமைஞ்சாலும் புத்திரபாக்கியம் இல்லை, அல்லது எங்களுக்கு நிரந்தரமாக வீடு அமையலை, கஷ்டத்து மேலே கஷ்டம், எங்களுக்கு ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சொல்லக்கூடிய எளிய வழிபாடு, ஆனால் நிரந்தர வெற்றி. இது ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் நிச்சயமாகவே செய்ய முடியும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற பித்ருக்கள் தோஷ அமைப்பிற்கு தகுந்தால் போல் அது சேரும் கிரகம், பார்க்கும் கிரகம், நின்ற கிரகம், சாரம் கொடுத்த கிரகம், இதை வச்சு மட்டும்தான் பலன் நிர்ணயம் செய்ய முடியும். இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் ஓரளவு நிரந்தர வெற்றியை கொடுக்கக்கூடிய பரிகாரம். ஆனால் நம்பிக்கையோடு செஞ்சால் வெற்றி என்பது கட்டாயமாகவே உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு கோதுமையை தண்ணியில் ஊற வைங்க. ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த கோதுமையை புறாக்களுக்கு உணவாக கொடுக்கணும். அப்படி புறாக்களுக்கு நீங்கள் உணவாக கொடுத்துட்டு வரக்குள்ள உங்களுடைய தாத்தா வழியில் ஏற்பட்ட சாபங்கள், அல்லது உங்கள் அப்பா வழியில் ஏற்பட்ட சாபங்கள், அல்லது 21 தலைமுறையில் ஏற்பட்ட சாபங்கள். அப்போ சாப நிவர்த்திக்கு எளிய வழிபாடு, நிரந்தர வெற்றி. அப்போ தொடர்ந்து ஒரு நாள் பூரா கோதுமை ஊற வச்சு தண்ணியை வடிகட்டிட்டு அந்த கோதுமையை புறாக்களுக்கு நீங்கள் உணவாக கொடுத்தால் 21 தலைமுறையில் செய்த பாவங்கள், பெண்களால் ஏற்பட்ட சாபங்கள், அவமானங்கள், உங்களுக்கு தலைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு நிறையா பேர் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த பரிகாரங்கள் செஞ்சு வாழ்க்கையில் நீங்களும் ஜெயிக்கணுங்கிறது எங்களுடைய நோக்கமாகும். அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தீர்வுங்கிறது கண்டிப்பாக உண்டு. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உங்கள் குழந்தைகள் யாராக இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை சிக்கியிருப்பாங்க. பல தலைமுறை செஞ்ச சாபங்கள் இவங்களை விட்டு விலகாது. அப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள் கட்டாயமாக செஞ்சு நீங்களும் வெற்றி பெறணும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒருத்தர் வாழ்ந்தாலும் அந்த புண்ணியம் உங்களையே சேரும். அப்போ பரிகாரம் என்பது பலனை தரக்கூடியதாக இருக்கணும், செலவில்லாமல் இருக்கணும், நிரந்தர வெற்றியாக இருக்கணும். இதுவே எங்களுடைய தாரக மந்திரம். நல்வாழ்த்துக்கள்.